அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் நடக்கிற மாடுகள் சந்தை. இங்க ஒரு பக்கம் ஆடுகள் சந்தையும் இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இந்த மோர்பாளையம் அப்படின்ற ஒரு இடம் சேலத்துல இருந்து சுமார் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க.
ஆ, எத்தனை நாள் நான் கண்ணு போடும்?
இன்னும் இன்னும் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆயிரும்.
பத்து நாள் பாஞ்சு நாள் ஆயிடும் கண்ணு போடும்.
ஆமாம் ஆமாம். கறவை ஒரு பதினஞ்சு லிட்டர் வரும்.
ஆனால் ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்றீங்க?
நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
எப்படின்னா ஒரே ரேட் கொடுத்துட்டீங்களா? ரைட்டா, நாற்பத்தேழு கொடுத்துட்டீங்க.
ஆமாம், கொடுத்தாச்சு. ஆமாம், பதினஞ்சு லிட்டர் வரும் ரெண்டு வேலையும்.
ஓகே. ஆனால் பால் எவ்வளோண்ணா எதிர்பார்க்கலாம்? அது பாஞ்சு லிட்டர்.
ஆ, பதினஞ்சு.
இது எப்படின்னா முதல் வித்துங்களா? இதுக்கு
இல்லைங்க, ரெண்டாம் நேற்று இது போட்டால் மூணு.
மூணு இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், இன்னும் வச்சிருக்கிறோம், நிறையா மாடு இருக்கு.
வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா? வீட்டு நீங்கள் சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ, வருவோம், வாரம் வாரம் வருவோம். வாரம் பத்து மாடு பாஞ்சு மாடு கூட கொண்டு வருவோம், நிறையா கொண்டு வருவோம்.
ஆ, வேற சந்தைக்கு போறீங்களாண்ணே?
ஆமாங்க, ஈரோடு போவோம்.
ஹீரோ கருங்கல் பாருங்க.
ஆ, கருங்கல் பாளையம்.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் எதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
ஆ, சொல்கிறேங்க.
அப்படியே சொல்லுங்க.
ஆ, ஃபோன் நம்பரா?
ஆ ஆ ஆ
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு எண்பத்தெட்டு இருபத்தி மூணு சைபர் ஆறு.
ஓகே. அண்ணா உங்கள் பேர் என்ன?
முத்து.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ.
ஆ, உங்கள் பேர் என்ன?
பேர் செங்கோடன், வேலை கொண்டமட்டி.
எந்த ஊருண்ணா? ஆ, என்ன எருமை, நாட்டு எருமைங்களாண்ணா இது?
இது சொல்லிட்டே இடவெட்டு
இப்போ என்ன செனைங்களா அது?
சென சென
நீ எத்தனை நாள் நான் கண்ணு போடுறதா?
இது ஒரு பாஞ்சு நாள் ஆகும்.
பாஞ்சு நாள் ஆகும்.
ம்.
இந்த மொதல் இது எப்படின்னா அது மூணா நாள்.
இது மூணாம்
இன்னும் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது
பால் ஒரு பாஞ்சு லிட்டர் வரும்.
பாஞ்சு லிட்டர் வருங்களா? வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா இது இல்லாமல் மாடுங்க?
மாடு இருக்கு,
ஏன் ஒவ்வொரு வாரம் வரீங்க?
வார வாரம் வந்துடும்.
ஆனால் இது எவ்வளோ ரேட், எவ்வளோ விலை எவ்வளோ சொல்றீங்க?
இது தொண்ணூற்றி ஏழு ரூபா சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஏழுங்களா?
தொண்ணூற்றி ஏழு ரூபா
ஆனால் இப்போ நான் ஒரே ரேட்டுங்களா இல்லை எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அனுசரிச்சு கொடுப்போம்.
வாரம் வாரம் வரீங்க.
ஆமாம்,
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க, உங்களை கான்டாக்ட் பண்ண.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு பன்னெண்டு இருபத்தி நாலு அறுபத்தி மூணு.
ஆ ம் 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 வேண்டியதில்ல.
பேர் நாராயணன், பவானி.
எந்த ஊருண்ணா? இது சிந்து மாடுங்களாண்ணா?
ஆமா,
இல்லை சென்னைங்களாண்ணா? சென்னை மாடுங்க.
செனமாடு செனமாடு தான்.
இது எத்தனை நாள் நான் கண்டு போனோம்?
கண்ணு இன்னும் பத்து நாள் போட்டுரும்.
பத்து நாள் போட்டுருக்கீங்க.
ம்,
ஆனா ரேட் எவ்வளோ, விலை எவ்வளோ சொல்றீங்க?
நிறைய ஐம்பது ரூபா சொல்லுதுண்ணா.
ஒரே ரேட்டு அப்படின்னா அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
எதை கேட்டா கொடுக்க வேண்டியதானா.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்?
பால் ரெண்டு நேரம் இருபது லிட்டர் வர்றாங்க. நாங்களும் வாங்கிட்டு வந்ததுதான்.
எப்படின்னா ஒரு வாரம் வரீங்க.
ஒரு வாரம் ஆகும்.
ஆனா உங்க நம்பர் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு பதினஞ்சு எழுபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இருபது.
ஓகேண்ணா, நன்றி. அண்ணா உங்க பேருங்கண்ணா?
என் பேர் கோவிந்தராஜ்.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் திருச்சி.
ஆ என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க? அண்ணா கொஞ்சம்
இந்த இந்த மூணு மாடு கொண்டாந்துருக்கோம்.
இது மாடு கண்ணுங்களா? கண்ணு எதோட கண்ணுண்ணா?
ஆ, அந்த மாடு கண்ணு, அந்த மாட்டோட கண்ணு
அந்த மாடோட கண்ணுங்களா? என்ன மாடுண்ணா? சிந்துங்களா? நாட்டு மாடு.
சிந்து மாடு.
கண்ணு போட்டு எத்தனை நாள் ஆகுது?
கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது.
ஆ என்ன கண்ணுண்ணா?
கிடையாது கண்ணு.
ஆ பால் எவ்வளோ அது பார்க்கலாம்.
பால் பதிமூணு லிட்டர் வரும்.
அண்ணா இந்த மாடுங்கண்ணா சென மாடுங்களா?
அது சென மாடு, தலைச்சம் கிடையாது.
கலச்சம் கிடையாது.
ம், இது கைப்பால்.
இதுண்ணா இது மாடுங்கண்ணா? அண்ணா எவ்வளோங்களா விலை? எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா இது மாடு கண்ணு?
அது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது, நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
இது மாடு கண்ணு நாற்பத்தஞ்சா?
ஆ, நாற்பத்தஞ்சு.
ஆனால் எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுங்க?
இல்லை இல்லை, அனுசரித்து கொடுக்கலாம்.
ஏமா ஒவ்வொரு வாரம் வரீங்களா நீங்கள் சந்தைங்க?
ஆ, வாரம் வாரம்.
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது கான்டாக்ட் பண்ணுறதுக்கு.
தொண்ணூற்றேழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று அறுபத்தேழு ஜீரோ ரெண்டு.
அண்ணா இதுனா ஹெச்எஃப் மாடுங்களா? அதான் ஹெச்எஃப்ங்களா? ஹெச்எஃப் மாடுங்களா? ஏன்னா செனங்களா எப்படின்னா? கண்ணு போட்டுருக்கா? என்ன கண்ணு நான் போட்டுருக்கேன்? கிடையாது கண்ணா. ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது அஞ்சு லிட்டர் வருங்களா?
பால் ஒரு அஞ்சு லிட்டர் வரும்.
ஏன் நீங்க வாங்கி வாங்கிறீங்களா?
ஆமா,
வாங்கிறீங்க. ஆனா எவ்வளோக்கு நான் வாங்குனீங்க?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு வாங்கிறீங்களா? ஓகேண்ணா, நன்றி நன்றி. அண்ணா என்ன மாடுண்ணா? ஹெச்எஃப்ங்களா? என்ன செனங்களா? ஒத்தக்காரங்களா? எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? பத்து லிட்டர் பாலா? அண்ணா எவ்வளோ விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு? நாற்பத்தஞ்சுங்களா? ஒரே ரேட்டா எப்படி நான் அனுசரிச்சு கொடுப்பீங்களா? ஒரே ரேட் தான். ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா உங்க பேருண்ணா?
பேர் சரவணனுங்க.
எந்த ஊருண்ணா?
தலைப்பழங்கிட்டி.
ஆ என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இது சிந்து தாங்க.
சிந்துங்களா? இது சென்னைங்களா?
ஆ ஆமாங்க.
எத்தனை நாள் கண்ணு போகிறோம்?
இன்னொரு வாரம் ஆகுங்க.
இன்னும் ஒரு வாரம்.
ஆமாங்க.
நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
பால் தலைச்சி கிடையாதுங்க, ஒரு ஆறு ஏழு லிட்டர் வரும்.
அண்ணா அதுங்கண்ணா அந்த மாடுங்கண்ணா?
அது சிந்து தானுங்க.
அது சிந்துதா? அது சென்ன மாடுங்க.
ஆ ஆமாங்க.
இன்னும் எத்தனை நாள் கண்ணு?
அது ஒரு பத்து நாள் ஆகுங்க.
ஆனால் ரேட் எவ்வளோ விலை எவ்வளோ சொல்றீங்களா?
அது அறுபது ரூபா சொல்லுங்க.
அது அறுபதுங்களா?
ஆமாங்க.
ஆனா இதுண்ணா இந்த மாடு?
இது முப்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆனா ஒரே ரேட்டை எப்படி அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஒரு ரேட்டு எதுவும் என்ன பண்ண வந்தால் கொடுப்போங்க.
இங்கே வாரம் வாரம் வரீங்களா?
ஆ வரோம் வரோம்.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா?
இல்லை இதுதான்.
இதாக கொண்டு வந்தீங்க. ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் ஃபோன் நம்பர் ஏதாவது கூட சொல்லுங்க.
ஆ சரி சொல்லுறேங்க.
அப்படியே சொல்லுங்க, அப்படியே.
தொள்ளாயிரம் முப்பத்தாறு முப்பத்தி ஒன்று அறுநூத்தி எண்பத்தேழு.
ஆ ம் ம் அண்ணா உங்க பேர் என்ன?
முத்துசாமி, நாமக்கல்.
எந்த ஊருண்ணா? ஆ என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க? இது நாட்டு மாடு.
ரெண்டு ரெண்டு மாடு கொண்டாந்தோம், சிந்து மாடு கொண்டாந்தோம்.
இதுண்ணா?
இது சிந்து மாடு தான்.
இது சிந்து மாடு. இது ஒத்தக்காரங்களா?
ஆ வத்தக்கார.
எவ்வளோ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இது பத்து லிட்டர் பார்க்கலாம்.
பத்து லிட்டருங்களா?
ஆ
அண்ணா வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது கொண்டு வந்தீங்களா?
அந்த அந்த பக்கம் நிற்கிது, அங்கே நிற்கிது. சென சென மாடு.
எவ்வளோ சென மாடுங்களா? இதுனா எவ்வளோ ரேட்டு விலை வரும்?
இது ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தஞ்சுங்களா?
ம்
எப்போ ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
இல்லை, அனுசரிச்சு கொடுப்போம்.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட அப்படியே சொல்லுங்க.
ஆ இருக்கு. Nine double four three two seven two one six zero.
ah Okay. அண்ணா உங்க பேருங்கண்ணா?
முருகன்.
எந்த ஊருண்ணா?
மெட்டாலாங்க.
ஆ என்ன மாடுண்ணா இந்த வாரம் கொண்டு வந்தீங்க? இது இது என்ன நாட்டு மாடுங்களா?
இல்லைங்க, சிந்து மாடு தாங்க. கிராஸ்.
சிந்து மாடுங்களா?
ஆமாம் ஆமாங்க.
கிராஸுங்களா? சென மாடுங்களா?
இது செனைங்க, அதுவும் செனைங்க.
இது செனை, அதுவும் செனைங்களா?
ஆமா, இது பால்ல செனை, அது செனை மாடுங்க.
ஓகேண்ணா. அண்ணா எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்லுங்க? விலை எவ்வளோ சொல்லுங்க?
இது இது முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க, அது நாற்பது ரூபா சொல்லுதுங்க.
ஆ அதுண்ணா எப்படின்னா ஒரே ரேட்டாக அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
அது என்னங்க, இது ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வந்தா கொடுத்துடலாங்க. இது ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வந்தா கொடுத்துடலாங்க. ஒரு அஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் தான் வியாபாரம் சொல்றதுங்க. அஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் சொல்லி அப்புறம் வியாபாரம் என்ன பண்ண தெரியுதுங்க. வாங்க.
எவ்வளோ பால் எவ்வளோ அது பார்க்கலாங்க?
பால் இது நாலு வருதுங்க, அஞ்சு மாசம் தரேங்க.
அஞ்சு மாதம் செனை. அப்புறம் ஒவ்வொரு வாரம் வரீங்க.
வரேங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தால் கூட கனெக்ட் பண்ண நம்பர் சொல்லுங்க.
ஆ கொடுக்குறாங்க.
அப்படியே சொல்லுங்க. அப்படியே ஆ
தொண்ணூத்தி ஏழுங்க, எண்பத்தி ஏழுங்க, ஐம்பத்தி நாலுங்க, முப்பத்தஞ்சுங்க, தொண்ணூத்தாறுங்க.
நாட்டு மாடுங்களாண்ணா? அது சிந்து சிந்து மாடுங்களா?
இல்லை, சித்து மாடு, சித்து சித்து மாடுங்க.
ஏன்னா கண்ணு என்ன கண்ணா?
கிடையாது கண்ணு.
தெரியுது கண்ணு. நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது பால் பத்து லிட்டர் வரும்.
பால் ஒரு பத்து லிட்டர், பத்து
ஆனா எவ்வளோ நான் விலை எவ்வளோ ரேட் எவ்வளோ?
நாற்பதாயிரம் ரூபா விலை.
நாற்பது. ஓகேண்ணா.
நாம கொஞ்சம் கம்மியா சொன்னோம்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும்ல.
ஆ ஓகேண்ணா. ஓகே அண்ணா இதுனா ஹெச்எஃப்ல ரெண்டுமே வா?
ஆமாங்க, ஹெச்எப் தான். ஆமாங்க, நாலு மாசம் செனைங்க.
இது இது நாலு மாசம் சனங்களா?
ஆமாங்க, தரம் எட்டு லிட்டருங்க.
இது முதல் அப்படின்னா ரெண்டாயிரத்துங்களா? இப்போ நாலு மாசம் சனங்களா?
ஆமாங்க.
இதுண்ணா இது கண்ணு, இதோட கண்ணுங்களா?
ஆமா, இதோட கண்ணு தாங்க. ஆமாங்க, ஹெச்எப் தான்.
என்ன கண்ணு அது?
அது போட்டுக்கணுங்க கிளறி.
கிளறி கண்ணு.
ஆமாம்,
ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது எட்டு லிட்டர் வருதுங்களா?
எட்டு லிட்டர் தான் வருதுங்க.
ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க?
ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுங்கண்ணா.
ஐம்பத்தி ரெண்டு.
ஆமாம்,
எப்படின்னா ஒரே விலை இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
இல்லை அனுசரிச்சு கொடுக்குறதாங்க.
கண்ணுண்ணா கண்ணு தனியா ரெண்டு சேர்த்து ஐம்பத்தி ரெண்டுங்களா?
ரெண்டு சேர்த்து தான்
ஓகேண்ணா ஓகேண்ணா நன்றி. என்ன மாடு சிந்துங்களா? அது கிராஸ், சிந்து கிராஸ். இந்த கண்ணு என்ன கண்ணா? கொட்டகணுங்களா? ஆனா விலை எவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றாங்க?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி மூணுங்களா? ஆனா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்? அது
பால் ஒரு ஒன்பது.
ஒன்பது லிட்டர் எதிர்பார்க்கலாம் பால். நான் ஓகேண்ணா நன்றிண்ணா.
என் பேர் சீனிங்க.
ஆ எந்த ஊருங்கண்ணா?
நான் சேலங்க.
ஆ என்ன மாடுண்ணா இது?
ஹெச்எப் மாடுங்க. நாலு பல் கிடாரிங்க.
இது கண்ணு என்ன கண்ணா?
கண்ணு கிடாரி கண்ணுங்க.
இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு பன்னெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
என்ன முதல் அப்படின்னா
மொதல் ஈத்து ஒரு பதினொன்று வந்துச்சுங்க. மாடு இழப்பா இருக்கிறதுனால ஒரு ஒரு லிட்டர் கூடுதலாக சொல்றாங்க.
எவ்வளோ மாடு கண்ணு எவ்வளோ?
நான் ஐம்பத்தி மூணு ரூபா சொல்றேங்க.
எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு?
இல்லை, அனுசரிச்சு பண்ணிக்கலாங்க.
ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ, ரெகுலராக வர்றவங்க தாங்க.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் ஏதாவது அப்படியே சொல்லுங்க.
ஆ, கொடுக்கலாங்க. Nine five eight five four five nine seven double nine.
வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சு நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, இருக்குங்க, நாலு மாடு இருக்குங்க. வாரம் வாரம் வர்றவங்க தாங்க.
ஓகேண்ணா, நன்றி.
பையன் மகரஞ்சோரிண்ணா.
எந்த ஊருண்ணா? ஆ, என்ன மாடுண்ணா?
இது ஜெர்சிங்கண்ணா.
ஜெர்சிங்களா?
ஆ,
இல்லை கண்ணு என்ன கண்ணா?
கண்ணு போட்ட கண்ணுண்ணா.
அது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் பத்து லிட்டருண்ணா.
பால் பத்து லிட்டர்.
ஆ, என்னங்க?
மொதல் ஈத்து எப்படின்னா? மொதல் ஈத்துங்களா?
ஆ, முதல் தலசைங்க.
கண்ணு என்ன கண்ணா சொன்னீங்க?
பொட்டை கண்ணு சொன்னாங்கண்ணா.
கிடாரி கண்ணு.
கிடையாது கண்ணு.
ஆ, விலை என்ன ரேட் எவ்வளோ சொல்லுங்க?
நாற்பத்தேழு ரூபா சொன்னாங்க.
எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்க?
இல்லை, அனுசரிச்சு கொடுக்கலாங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆ, வேற ஏதாவது மாடு கொண்டு வந்தீங்களா இல்லை இதான் கொண்டு வந்தீங்களா?
நான் மூணு மாடு கொண்டாங்கன்னா ரெண்டு கொடுத்தாச்சுன்னா ஒன்று தானே வருது.
ஒவ்வொரு வாரம் வரீங்க. வீட்டில் வேற ஏதாவது வீட்டில் வேற ஏதாவது மாடு உங்களுக்கு?
ஆ, வாரம். ஆ, இருக்குங்கண்ணா.
ஆனா ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ண
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு மூணு ஜீரோ அறுநூத்தி எண்பத்தொம்போது.
என்ன என்னம்மா அண்ணா சவலைங்களா? நாட்டு. ஆனா கண்ணு என்ன கண்ணா? கொட்டை கண்ணு. கிடாரி கண்ணுங்களா? ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? பன்னெண்டு லிட்டர் வருங்களா? ஆனா எப்படின்னா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா அதுக்கு? ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க? நாற்பத்தஞ்சு சொல்றீங்களா?
என் பேர் விஜயகுமார்ண்ணா.
எந்த ஊருங்க?
நான் கள்ளக்குறிச்சிண்ணா.
என்ன மாடுண்ணா கொண்டு வந்தீங்க?
சென மாடு தாண்ணா.
ரெண்டுமே சன மாடுங்களா? நான் சிந்து சிந்து மாடுங்களா எப்படி நாட்டு?
ஆ, எல்லாமே சென மாடு தான். ஆமாண்ணா, சிந்து கிராஸ் தாண்ணா.
இது மூணுமே சனை.
ம், செனை தாண்ணா.
எத்தனை நாள் இது கண்ணு எதிர்பார்க்கலாம்?
இது இன்னும் இருபது நாள் ஆகுங்கண்ணா.
ஆ
இது இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருங்கண்ணா.
சரி,
இது பதினஞ்சு நாள் டைம் சொல்கிறாங்கண்ணா.
ஓகே. ஏன்னா மொதல் ஈத்துங்களா எப்படின்னா இருக்குங்களா?
இது மூணாயிரத்துனா, இது ரெண்டாயிரத்து, இது மூணாயிரத்துண்ணா.
ஆ, நான் பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அது?
பால் இது பத்து பத்து பாலுங்கண்ணா.
ஆ,
இது ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பாலுங்கண்ணா. இது ஏழு ஏழு பதினாலு லிட்டர் பாலுங்கண்ணா.
எப்படின்னா விலைலாம் எவ்வளோ ரேட் எவ்வளோ?
விலை நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ
இது அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. இது அறுபது ரூபா சொல்லுதுங்க.
ஆ எப்படின்னா ஒரே ரேட்டுங்களா அனுசரிச்சு கொடுப்பீங்க?
ஆ, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆ, வாரம் வாரம் வரீங்க இங்க.
ஆ, கேட்டேன். வாரம் வாரம் வந்துட்டு இருக்குண்ணா.
வேற சந்தைக்கு போறீங்களா?
ஆ, ஈரோடு போகணும்.
ஈரோ கருங்கல் பாருங்க.
ஆ, கருங்கல் பாளையம்.
வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, பால் மாடு இருக்கு.
பால் மாடு வச்சு.
ஆ,
ஆனால் ஃபோன் நம்பர் கான்டாக்ட் நம்பர் அது அப்படியே சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தாறு ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒன்று.
நீங்கள் ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம்.
ஆ, உங்க பேர் என்ன?
கோபி.
எந்த ஊருண்ணா?
மகுடிஞ்சாவடி.
ஆ, என்ன மாடு கொண்டு வந்தீங்க வாரம்?
செவலொன்று கொண்டு வந்திருக்கேன். கருப்பு ஒன்று, கிராஸ் செம்புத்து ஒன்று கொண்டு வந்து.
அது என்ன அது என்ன மாடு?
இது கருப்பு மாடு,
ஆ, அது என்ன
அது செம்புத்து, இது செவலை.
ஒரு மாடு செவலைங்களா?
ம், எல்லாமே சென மாடு தான்.
எல்லாம் சென மாடுங்களா எப்படின்னா? எத்தனை நாள்ல கண்ணு கண்ணு எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும்.
எல்லாமே வேணா?
ஆ, எல்லாமே.
ஆ, விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்லாம்?
விலை வந்து நாற்பது ரூபா சொல்கிறோம்.
இதுனா இந்த மாடுங்கண்ணா?
அந்த மாடு ஐம்பது ரூபா சொல்லுது.
அதுங்கண்ணா
அது வந்து நாற்பது ரூபா சொல்லுது.
எப்படின்னா ஒரே ரேட்டா இல்லை அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
இல்லை, கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுப்போம்.
நீங்க வாரம் வாரம் வரீங்க.
ஆ, வாரம் வாரம் வரோம்.
ஆனா பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அதெல்லாம்?
பால் ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு அந்த மாதிரி பார்க்கலாம். இந்த மாடு ஒரு எட்டு லிட்டரு கறக்கும்.
அதுனா அந்த மாடுங்கண்ணா?
அது ஒரு எட்டு லிட்டரு கறக்கும். அது ஒரு ஆறு லிட்டரு கறக்கும்.
நீங்க ஒரு வாரம் வரீங்க.
ஆ,
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் ஃபோன் நம்பர் இருந்தா கூட அப்படியே சொல்லுங்க.
seven three nine seven six eight seven zero nine four.
வீட்டில் வேற மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ, வீட்டில் இருக்கு.
ஓகே. அண்ணா இதெல்லாம் நாட்டு மாடுங்களா? அது ஜாதி மாடுங்களா?
ஜாதி மாடுப்பா.
கண்ணு என்ன கண்ணா?
ஒட்டகன்.
கிளறு கண்ணுங்களா? நான் பால் எவ்வளோ அது பார்க்கலாம்? அது பத்து லிட்டர் வருங்களா?
பத்து லிட்டர் வரும்பா.
ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க ரேட்டு?
என்ன நாற்பது ரூபா செஞ்சுப்பா.
நாற்பது ரூபா சொல்றீங்களா?
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.